வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலகட்டத்தில் காதல் என்ற ஒரு விவகாரம் இல்லாமல் எந்த ஒரு இளைஞனோ இளம்பெண்ணோ இருக்க முடியாது அப்படிங்கிற காலகட்டத்தில் எல்லாம் வாழ்ந்துட்டு வரோம். அதாவது எங்கே பார்த்தாலும் காதல் அப்படிங்கிற ஒரு காதல் மயமாகவே இன்றைய உலகம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் காதலிக்கிற இளம்பெண்ணோ இளைஞனோ ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்காங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இங்கே ஒரு இளம்பெண் ஒரு இளைஞனை உயிருக்கு உயிராக ரொம்பவே சின்சியராக காதலிக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அந்த காதல் கை கூட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது. இந்த காதல் கை கூடலையே அப்படின்னு சொல்லி அந்த இளம்பெண்ணுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அந்த இளைஞனுக்கு வருத்தம் கிடையாது. இந்த காதல் கைவிட்டு போனால் நல்லதுதாங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் அந்த இளைஞன் வந்துடுறான். ஆனால் காலத்தின் கட்டாயத்தின் பேரில் அந்த இளம்பெண்ணுக்கு வேறொரு இளைஞன் கூட கல்யாணம் நிச்சயமாகுது. இந்த சூழ்நிலையில் நீ தான் என்னை முன்னாடி காதலிச்சில்ல, என் கூட நீ வாழாமல் போயிட்ட, சரி ஓகே, நீ வாழாமல் போனதுக்கு விதி நம்மளை சதி செஞ்சிருச்சு, ஆனால் நான் சொல்கிறத செய்யணும், நான் உன்னை ஏற்கனவே காதலிச்சிருக்கேன்ல, அதனால் என் கூட ஒரு நாள் வாழ்ந்துட்டு போன்னு சொல்லி அந்த இளம்பெண்ணிட்ட சொல்லும் பொழுது, என்னடா நம்ம உயிருக்கு உயிராக காதலிச்ச இந்த இளைஞன் இப்படி இருக்காருன்னு சொல்லி அந்த பெண் மனசு வருந்துறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனை நம்ம காதலிச்சோம், கடவுள் தான் நம்மளை இந்த அயோக்கியன்றது காப்பாற்றிருக்காருன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வருங்கால கணவனை நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இளம்பெண் மனசு மாறி கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவித்த நிலையில அந்த இளைஞன் வந்து தொடர்ந்து தொந்தரவு பண்றான். மனசு வேதனையில தினம் தினம் முன்னாள் காதலனோட காம கொடுமையில சிக்கி தவிக்கிற அந்த பெண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உண்மையிலுமே உங்க மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்னுடைய பெயர் தனலட்சுமி. எனக்கு சொந்த ஊர் காரைக்குடி. நான் பிஇ படிச்சிருக்கேன். எனக்கு விருப்பம் இல்லாமலேயே என்னை கம்பல் பண்ணி இருபத்தி மூணு வயசுல எனக்கு எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் காலேஜ் படிக்கும் பொழுது நித்தின் அப்படிங்கிற என் கூட படித்த பையனை ஒரு வருஷமாக காதலிச்சேன். எனக்கு நித்தினை அவ்வளோ பிடிக்கும். நான் காலேஜுக்கு தவறாமல் லீவ் போடாமல் போகிறதுக்கு காரணமே நித்தின் தான். நித்தினை பார்க்கலனா, காலேஜுக்கு அவன் வரலன்னா எனக்கு மைண்ட் அப்செட் ஆகிடும். ஏன்டா இன்னைக்கு காலேஜ் வந்தோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும். நித்தின் ஸ்மார்ட்டாக இருப்பான், ஸ்டைலாக பேசுவான், ஒல்லியான உடம்பு, சிகப்பான தேகம், கரும்பு நிற நீளமான முடின்னு சொல்லி நித்தின் ரொம்பவும் அழகாக இருப்பான். என் தோழிகளில் நிறைய பேர் நித்தினோட அழகையும் அவனுடைய ஸ்டைலையும் என் காதுபடவே ரொமான்டிக்காக பேசியிருக்காங்க. நித்தின் நம்ம கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ண மாட்டானா அப்படின்னு சொல்லி நிறைய பொண்ணுங்க ஏங்கி இருக்காங்க. எனக்கு நித்தினை பார்த்தாலே மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும். அதே சமயம் அவனை நேருக்கு நேர் கிராஸ் பண்ணி போனாலே ஒரு பயம் எல்லாம் தொத்திக்கும். இப்படி நித்தின் மேல ஒரு தலியா காதலிச்ச காலம் அந்த காலம். நித்தின் என்னை பத்தி அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசும்பொழுது என்னையும் நித்தினையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு பேசுவாங்க. ஏய் மச்சான், என்னடா தனா உன்னை ரொம்ப நாளா லவ் பண்ணது போல, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்தாவே அந்த பொண்ணு ஷை ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ரொம்பவும் பதட்டம் ஆயிடுச்சு. டேய் அப்படிலாம் இல்லடா, தனலட்சுமி ரொம்ப நல்ல பொண்ணு, அப்படிலாம் லவ் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி நித்தின் சொல்லும் பொழுது எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. நித்தின் மேல நான் உயிரே வச்சிருக்கேங்கிறது நித்தினுக்கு புரியாதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பயம் தொத்திருச்சு. ஏ மச்சான், நான் ஒன்னும் பொய் சொல்லடா, உஷா என்கிட்ட சொன்னான், உன்னை தனலட்சுமி ஒரு வருஷமா ஒன் சைடா லவ் பண்ணுதான், அதை என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லி கேட்டு எனக்கு என் ஃப்ரெண்டு உஷா கிட்ட பயங்கரமா சண்டை போடணும்னு சொல்லி உஷாவை தேடி போனேன். ஏ உஷா, சும்மாவே இருக்க மாட்டியா? நான் நித்தினை லவ் பண்ற விஷயத்த உன்னை உன் பாய் ஃப்ரெண்டு யார் சொல்ல சொன்னா? இப்ப பாரு, உன் பாய் ஃப்ரெண்ட் ஓட்ட வாயை வச்சுக்கிட்டு நித்தின் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான், போட்டு உடைச்சிட்டான். இனிமே நான் நித்தினை எப்படி தைரியமா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி உஷா கிட்ட சண்டை போட்டேன். ஏய் சும்மா கத்தாதடி, நான் உண்மை தானே சொன்னேன். மனசுக்குள்ள காதல் வந்துட்டா அதை உடனே சம்பந்தப்பட்ட ஆளுகிட்ட போய் சொல்லிடணும். நீ சும்மா மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு எப்படி தெரியும்? நித்தின் இந்த காலேஜில் ரொம்ப அழகான பையன், வேற யாராவது நித்தினை லவ் பண்றேன்னு சொல்லி கொத்திக்கிட்டு போயிட்டா நீ சோகம் பாடிட்டு இருப்பியா? சொல்லப்போனா நீ எனக்கு thanks சொல்லணும்டி. என் மூலியமா உன்னுடைய காதல் விஷயம் நித்தினுக்கு தெரிஞ்சதுக்கு நீ எனக்கு thanks சொல்லி தான் ஆகணும். அதை விட்டுட்டு சும்மா கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உஷா சொன்னான். உஷா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு. உஷா சொல்ற மாதிரி நித்தினை வேற யாராவது லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்புறம் எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போகும். அன்னைக்கு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இனிமே இதுக்கு மேலேயும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நித்தின் கிட்ட நம்ம மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நாளைக்கே போட்டு உடைக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் காலேஜுக்கு நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடியாகி போனேன். நித்தின் வழக்கமா தன்னுடைய பைக்கை பார்க் பண்ற இடத்துல நித்தின் கண்ணில் படுற மாதிரி ஒரு ஓரமா நின்றுகிட்டு இருந்தேன். மனசுக்குள்ள அது வரைக்கும் இருந்த தைரியம் நித்தின் பைக்கை பார்த்த உடனே எனக்கு அந்த தைரியம் ஓடி போயிடுச்சு. நித்தின் பைக் வந்ததுமே எனக்கு மனசுக்குள்ள ஒரே பயம். அவனை பார்த்த உடனே அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சேன். ஏய் தனலட்சுமி, கொஞ்சம் நில்லு, என்ன என்னை பார்த்த உடனே எஸ்கேப் ஆகுற, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நில்லு அப்படின்னு சொல்லி நித்தின் சொல்லவும் எனக்கு வியர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வெல வெளத்து போய் நின்னுட்டேன். தனலட்சுமி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கேன்டீன் வரியா அப்படின்னு சொல்லி நித்தின் சொல்லவும் நான் குனிஞ்ச தலை நிமிராம சரின்னு சொல்லி தலையை மட்டும் ஆட்டினேன். அடுத்ததா நானும் நித்தினும் கேன்டீன்ல சந்திச்சு பேசணும். முதன் முதலா நித்தின் கூட நித்தின் முன்னாடி தனியா உட்காந்து பேசும்பொழுது எனக்கு ரொம்ப ஷையா இருந்துச்சு. குனிஞ்ச தலை நிமிராம தலையை கீழே தொங்க போட்டு இருந்தேன். என்ன தனலட்சுமி ரொம்ப கூச்சப்படுறியா, காஃபி குடி அப்படின்னு சொல்லி நித்தின் சொல்லவும் நான் அப்பதான் தலையை நிமிர்ந்து நித்தின் முகத்தை பார்த்தேன். அவ்வளோ அழகா இருந்தான். நித்தினோட முகத்தை பார்த்த உடனே எனக்கு மறுபடியும் வெக்கம் வந்துருச்சு. நான் மறுபடியும் தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டே காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். தனலட்சுமி, நீ ரொம்ப கூச்சப்படுற, நீயா வந்து என்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ணணும்னு சொல்லி நான் பார்த்தேன். உனக்கு இருக்கிற கூச்சத்துக்கு நீ இந்த ஜென்மத்துல சொல்ல மாட்ட போல இருக்கு. இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் பாத்தியா எப்படி தைரியமா ஓப்பனா இருக்காங்க. என்கிட்ட இது வரைக்கும் ஏழு எட்டு பொண்ணுங்க லவ் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்கள எனக்கு பிடிக்கவே இல்லை. அவங்க எல்லாம் உன்னை விட அழகான பணக்கார வீட்டு பெண்கள். ஆனா அவங்க தன்னோட லவ் இப்படி ஓப்பனா சொல்லும் பொழுது எனக்கு ஏதோ அவங்கள பிடிக்காம போயிடுச்சு. அதனால நான் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. ஆனா நேத்து என் ஃப்ரெண்ட் எல்லாம் உன்னை பத்தியும் நீ என்ன ரொம்ப நாளா லவ் பண்றதை பத்தியும் சொல்லும் பொழுது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா மனசுக்குள்ள ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நீ என்கிட்ட உன்னுடைய காதலை சொல்ல கூச்சப்படுறது, என்னை கண்டா ஓடி ஒளிஞ்சு என்னை எட்டி பாக்குறது எல்லாமே எனக்கு தெரியும். ரொம்ப நாளா உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் உன் மனசுல உள்ள காதலை என்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஆனா நீ கூச்சப்பட்டுட்டே இருக்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட வெட்கப்படுற பெண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி I love you Dhanalakshmi அப்படின்னு சொல்லிட்டு என் கையில ஒரு ரோஜா பூ கொடுக்கும் பொழுது எனக்கு நான் எங்க இருக்குன்னே தெரியல. உண்மையாலுமே இது கனவா நினைவாங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஒரு வருஷமா நான் நித்தினை உயிருக்கு உயிரா காதலிச்சேன். இன்னைக்கு தான் நித்தின் என் மனசை புரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
நானும் நித்தினும் காதலிக்க ஆரம்பிச்சோம். ஆனா நான் நித்தின் கிட்ட சகஜமா பேசுறதுக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு. கூச்சமாவே இருந்துக்கும். நித்தின் கிட்ட பேசும் பொழுது எனக்கு ரொம்பவே வெக்கப்படுவேன், ஷையா ஃபீல் பண்ணுவேன். ஆனா நித்தின் இது ரொம்ப ரசிப்பான். பரவாயில்ல, நீ ரொம்ப நல்லாவே வெக்கப்படுறன்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணுவான். அதுக்கப்புறம் போக போக சகஜமா பேச ஆரம்பிச்சிட்டேன். நித்தினும் நானும் கிட்டத்தட்ட ஆறு மாசமா லவ் பண்ணிட்டு இருந்தோம். நானும் நித்தினும் லவ் பண்ற விஷயம் எங்க காலேஜ் முழுக்க பரவிடுச்சு. எங்க ஊருக்கார பொண்ணுலாம் நான் படிக்கிற காலேஜில் படிச்சாங்க. அதனால அவங்க மூலயமா எங்க வீட்டுக்கு எங்க காதல் விவகாரம் தெரிய வந்துச்சு. பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் என் காலேஜுக்கு விடாம எங்க அப்பா அம்மா என்னை வீட்டுல தடுத்து வச்சுட்டாங்க. ஆனா நித்தின் கூட தினமும் போன்ல பேசிக்கிட்டு தான் இருப்பேன். என் காலேஜில் ஃப்ரெண்டா இருக்கிற ஒருத்தி நித்தின் கூட போன்ல பேசுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணனா. அதனால நான் காலேஜுக்கு போகலனாலும் நித்தின் கூட பேசுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இந்த விஷயம் எங்க வீட்டுக்கு தெரிய வர நான் படிப்பு முடிச்ச உடனே எனக்கு அப்பா அம்மா உடனே கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இந்த விஷயத்த நித்தின் கிட்ட சொன்னேன். நித்தின், இது போல எங்க வீட்டுல எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க, தயவு செஞ்சு என்னை எங்கேயோ கூட்டு போயிடுங்க, நான் ஓடி வந்துடுறேன், என்னை கூட்டிட்டு போயிட்டு மேரேஜ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நான் வெக்கத்தை விட்டு சொன்னேன். அதுக்கு நித்தின் சொன்னாரு, தனலட்சுமி கொஞ்சம் அவசரப்படாம இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நித்தின் அலட்சியமா இருந்தாரு. அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டுல என் சம்மதம் இல்லாமையே எங்க அப்பா அம்மா எனக்கு நிச்சயம் பண்ணாங்க. ஒரு பொண்ணு நானே வீட்டை விட்டு ஓடி வந்துடுறேன், என்னை கூட்டிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியும் நித்தின் இப்படி அலட்சியமா இருக்காரு, என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி எனக்கு நித்தின் மேல கோபம் வந்துச்சு. ஒருவேளை நான் தான் நித்தினை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன் போல, நித்தின் கடமைக்கு தான் லவ் பண்றாரு போலன்னு சொல்லி எனக்கு டவுட்டா இருந்துச்சு. நித்தின் என்கிட்ட அடிக்கடி என் தோழியோட போன்ல இருந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இருந்தாலும் நான் உன்னை தான் காதலிக்கிறேன், நீ என்னை விட்டு பிரியக்கூடாது, நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்லி நித்தின் ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. தனலட்சுமி, எங்க அப்பா அம்மாவும் நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, நானும் அவங்ககிட்ட சண்டை போட்டு தான் இருக்கேன், நீயும் உங்க வீட்டுல சொல்லி தான் பாக்குற, அவங்க கேட்க மாட்டாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஏதோ உப்புக்கு சப்பானி போல பேசுவாரு. ஒரு பொண்ணா வேற நான் என்ன பண்ண முடியும்? எங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு பிடிவாதம் பண்ணி நான் ஓஞ்சு போயிட்டேன். நித்தின் நான் உயிருக்கு உயிரா காதலிச்ச ஒரு நபர். நித்தின் வீட்டை விட்டு ஓடி வர சொன்னா கண்டிப்பா நான் வீட்டை விட்டு ஓடி வர தயாரா இருந்தேன். ஆனா நித்தின் அப்படி ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே. நானே சொன்னாலும் நித்தின் அதுக்கு ஓகே சொல்லலையே. அழுது அழுது கண்கள் சிவந்தன. பல நாட்கள் பட்டினி கிடந்தேன். ஆனா என்னால அதுக்கு மேல போராட முடியல. நித்தின் கிட்ட இருந்து முன்னெல்லாம் அடிக்கடி போன் வரும், போன் பேசுவேன். இப்பெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை தான் போன் பேசிட்டு இருக்கான். நான் எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமலேயே போன் வச்சுதான் இருக்கேன். ஆனா நித்தினுக்கு போன் இல்லைன்னோ நம்ம லவ் பண்ற விஷயம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போனதால என் போன் எங்க அப்பா அம்மா பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் என்னை வெளியே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியும் நித்தின் புலம்புவாரு. மனசு நிறைய நித்தின் மேல காதல் இருந்து என்ன பயன்? நித்தின் ஒத்துழைக்காம போனதால எனக்கும் எங்க அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளைக்கும் என்னுடைய சம்பந்தம் இல்லாமலேயே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் என் மாமியார் வீட்டுல தான் இருந்தேன். ஆரம்பத்துல என் வீட்டுக்காரர் கூட என்னால சேர்ந்து வாழவே முடியல. ஏன்னா என் மனசு முழுவதுமே நித்தின் ஞாபகம் தான் நிறைஞ்சிருந்தது.
காலப்போக்குல நித்தினோட தொடர்பு பேசுற வாய்ப்பு இல்லாம போனதால நித்தின் கொஞ்சம் கொஞ்சமா என் மனசுல இருந்து போக ஆரம்பிச்சிட்டான். என் வீட்டுக்காரர் என்னை ரொம்பவும் நல்லாவே பாத்துக்கிட்டாரு. நான் என் வீட்டுக்காரர் மேல எரிச்சல் காட்டினாலும் அவர் பொறுத்து தான் போனாரு. என் வீட்டுக்காரோட பொறுமை பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லி விருப்பம் இல்லாம இருந்தாலே அத்துமீறாம இருக்க என்னுடைய வீட்டுக்காரருடைய நியாயமான போக்கு இதெல்லாம் சேர்ந்து என் வீட்டுக்காரரை எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. காலப்போக்குல எனக்கும் என் வீட்டுக்காரரை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் என் வீட்டுக்காரர் கூட நல்லபடியா ரொம்ப சந்தோஷமா குடும்பம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் கணவர் என்ன ஒரு குழந்தை போல தான் பாத்துக்கிட்டாரு. எனக்கே என் வீட்டுக்காரரை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சது. நான் என் வீட்டுக்காரர் கூட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அந்த டைம்ல எனக்கு ஒரு அழகான பையன் பிறந்தான். ஆனா என் சந்தோஷம் நீண்ட நாள் நிலைக்கவில்லை. என் குழந்தைக்கு ஒரு வயது இருக்கும் பொழுது என் வீட்டுக்காரர் ஒரு விபத்துல இறந்து போயிட்டாரு. எனக்கு வாழ்க்கையே இருண்டது போல ஆயிடுச்சு. எங்க அப்பா அம்மா ரொம்பவும் என்னை பத்தி கவலைப்பட்டாங்க. பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமலேயே அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் செஞ்சு வச்சு இப்போ இந்த சின்ன வயசுலயே புருஷனை இழந்துட்டு நிக்கிறாளேன்னு சொல்லி என்னை பத்தி ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் ஓடி இருக்கும். நான் எங்க அப்பா அம்மா வீட்டுல வந்து தங்கி இருந்தேன். அந்த டைம்ல எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அது வேறு யாரும் இல்ல, நான் உயிருக்கு உயிரா காதலிச்ச அதே நித்தின் தான். என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நித்தின் ரொம்பவே ஃபீல் பண்ணனான். நம்ம காதல் விவகாரம் தெரிஞ்சு எங்க அப்பா அம்மா என்னை அமெரிக்காவில் இருக்கிற எங்க சித்தப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அதனால என்னால உன்னை காண்டாக்ட் பண்ண முடியல, சாரி அப்படின்னு சொன்னான். சரி விடுங்க நித்தின், என்ன பண்றது, யாருக்கு எப்படி நடக்குமோ விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். ஃபீல் பண்ணாம இருங்க நித்தின் அப்படின்னு சொல்லி நித்தின்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நித்தின் எனக்கு தினமும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சான். நானும் ஆறுதலுக்காக அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். நான் அவங்ககிட்ட பேசும் பொழுது இடையிடையே நான் அவனை விரட்டி விரட்டி காதலிச்சது, நான் அவனை பார்த்து வெக்கப்பட்டு ஓடுனது எல்லாத்தையும் சொல்லி ஞாபகப்படுத்திட்டு இருந்தான். நித்தின் பழசையெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி பேசும்போது கூட எனக்கு மனசுல ஒன்றும் பெருசா தோணல. அதெல்லாம் இப்ப ஏன் பேசுறீங்க நித்தின், விடுங்க, முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லுவேன். இல்ல தனலட்சுமி, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன், எனக்கு உன் ஞாபகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான் நித்தின். நித்தின் அப்படி சொல்லும் பொழுது அவன் மேல எனக்கு பயங்கர கோபம் வரும். நான் அன்னைக்கு அவ்வளோ சொன்னேன், என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி வெக்கத்தை விட்டுட்டு சொன்னேன். அப்போ விட்டுட்டு இப்ப ஃபீல் பண்றதுல என்ன பிரயோஜனம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நித்தின் அப்படி பேசாதீங்கன்னு சொல்லி நித்தின்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன். என் மனசுக்குள்ள நித்தின் மேல கோபம் வந்தாலும் நித்தின் மேல அந்த கோபத்தை காட்டாம இருந்தேன். ஏன்னா நித்தின் இப்ப என் மனசுக்குள்ள ஜஸ்ட் ஃப்ரெண்டா தான் இருக்கான். நித்தின் இன்னும் ரெண்டு வாரத்துல மறுபடியும் அமெரிக்கா போறேன் அப்படின்னு சொன்னான். அதனால இருக்கிற கொஞ்ச நாள்ல அவன் மனசை கஷ்டப்படுத்தி நானும் மனசு கஷ்டப்படுறதை விட அதை அப்படியே விட்டுடலான்னு சொல்லி நித்தின் அதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லி சைலண்டா சொல்லிட்டு இருந்தேன். என் மனசு ஃபுல்லாவே என்னுடைய கணவரோட ஞாபகம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நித்தின் பேசுறது என் காதுக்குள்ள விழவே இல்லை. ஏன்னா இப்ப நித்தின் என் கூட படிச்ச பையன் அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்ட் ரீதியில தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அர்த்தத்துல தான் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் நித்தின் போன் பண்ணனான். நானும் பேசிக்கிட்டு இருந்தேன். தனலட்சுமி, நான் இன்னும் ரெண்டு நாள்ல மறுபடியும் அமெரிக்கா போயிடுவேன். அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதா என் வீட்டுல பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தான் நித்தின். ஏய் நித்தின், ஏன் ஃபீல் பண்ற? அப்பா அம்மா சொல்ற மாதிரி நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, லைஃப்ல செட்டில் ஆகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
தனலட்சுமி, உனக்கு ஃபீலிங்காவே இல்லையா அப்படின்னு சொல்லி நித்தின் கேட்கும் பொழுது, ஏன் நித்தின் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் ஏன் ஃபீல் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னேன். தனலட்சுமி, என் மேல எவ்வளவு உயிரா இருந்த, என்னை எவ்வளவு உயிருக்கு உயிரா லவ் பண்ணிட்டு இருந்த, ஆனா இப்போ நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உனக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. இல்ல நித்தின், ஃபீலிங் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது, தனலட்சுமி உன்னை நினைச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கேட்டான். இதுல ஆச்சரியப்படுறது என்ன இருக்கு நித்தின், நீ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற, சந்தோஷமான விஷயம் தானே அப்படின்னு சொன்னேன். நான் நித்தினுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நான் அவனை உயிருக்கு உயிரா ஒரு காலத்துல காதலிச்சேன் தான், அவன் தான் உலகம்னு சொல்லி பித்து பிடிச்சி இருந்தான் தான். ஆனா என்னுடைய கெட்ட நேரமோ அவனுடைய கெட்ட நேரமோ காலம் எங்களை பிரிச்சிடுச்சு. ஆனா நான் இன்னொருத்தருக்கு கழுத்து நீட்டி அவரும் என்னை மகாராணி போல வச்சிருந்தாரு. எனக்கு இப்படி ஒரு நல்ல புருஷனை கொடுத்ததுக்கு நன்றி இறைவான்னு சொல்லி என் கணவரை பத்தி பெருமைப்படும் அளவுக்கு என் கணவர் நடந்துகிட்டாரு. துரதிருஷ்டவசமா என் கணவர் இப்போ உயிரோட இல்லை அப்படின்னாலும் அவருக்கு எப்படி என்னால துரோகம் செய்ய முடியும்? நான் காதலிச்சவனுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் கல்யாணம் அப்படின்னு கேள்விப்பட்டு என் மனசுல அவளை ஃபீல் பண்ணுனா அது கூட என் கணவருக்கு நான் செய்யற துரோகம் தானே. நித்தின் கிட்ட எனக்கு ஃபீலிங் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நீ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா சொல்லிட்டேன். தனலட்சுமி, நீ ஆளே மாறிட்ட போ, ம் சரி, ஆனா என்னால உன்னை மறக்க முடியல, நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி எங்க வீட்டுல நிர்பந்தம் பண்றாங்க, வேற வழி இல்லாம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் போல, விதி நம்ம வாழ்க்கையை எப்படி பிரிச்சிருச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணனான். நானும் நித்தினை நினைச்சு வருத்தப்பட்டேன். சரி விடுங்க நித்தின், ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, உங்க மனசு கஷ்டப்படும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாகுது, உங்க மனசை கஷ்டப்படுத்துறமோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபீலிங் ஆகுது, விடுங்க, விதி எப்படியோ அப்படிதான் நடக்கும் சொல்லி நித்தினுக்கு நான் ஆணித்தரமா சொல்லிட்டேன். இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு எந்த ஃபீலிங்கும் கிடையாதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஏன்னா நான் இன்னொருத்தருக்கு மனைவியா இருக்கும் பொழுது உன்னை நினைச்சு ஃபீல் பண்ணா அது என் கணவருக்கு செய்யும் துரோகம்னு சொல்லி சொல்லாம சொல்லிட்டேன். நித்தினுக்கு இது புரிஞ்சுதோ புரியல தெரியல. ஆனா ஓகே தனலட்சுமி, நான் இன்னும் ரெண்டு நாள்ல அமெரிக்கா போயிடுறேன், அதுக்கப்புறம் எப்ப இந்தியா வருவேன்னு சொல்லி தெரியாது, என் வாழ்க்கை எப்படி ஆகும்னு சொல்லி எனக்கு தெரியாது, எனக்கு உன் ஞாபகம் அதிகமா இருந்துகிட்டே இருக்கு, அதனால உன் கூட ஒரு நாள் கணவன் மனைவியா வாழ்ந்துட்டா உன்னுடைய ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சமா என்னை விட்டு போயிடும், அந்த ஞாபகத்துல இருந்துருவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. உண்மையாலுமே நித்தின் தான் அப்படி பேசுறானா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒன்னும் புரியல. உன் கூட ஒரு நாள் வாழ்ந்துட்டானா உன் ஞாபகம் என்னை விட்டு போயிடும் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் என் காதுல ஊசி மாதிரி பாஞ்சுக்கிட்டு இருந்தது. நித்தின் தான் இப்படிலாம் பேசுறானா அப்படின்னு சொல்லி நிதானத்துக்கு வரதுக்குள்ள, பிளீஸ் தனலட்சுமி, நீயும் நானும் தனிமையில இருக்கணும், நீ வரியா அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டு அட்ரஸை எனக்கு அனுப்பி வைக்கிறதா சொன்னான். எனக்கு பயங்கர அதிர்ச்சி. நான் ஒரு வருடமா உயிருக்கு உயிரா காதலிச்ச நித்தினா இப்படி பேசுறான், அட கடவுளே, இவனை போய் உயிருக்கு உயிரா காதலிச்சேனே அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை நானே நொந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவன் கூட ஒரு வார்த்தை கூட போன்ல பேசல. போனை கட் பண்ணிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுட்டேன். என் கண்கள் கலங்கி விட்டன. என் கூட ஒரு ராத்திரி கணவன் மனைவியா வாழ தைரியம் வந்த அவனுக்கு நான் இளம் வயதிலேயே விதவை கோலத்துல நிக்கிறேன், உண்மையாலுமே உயிருக்கு உயிரா காதலிச்சனா இருந்தா உன்னை மறுமணம் செஞ்சுக்கிறேன், உன்னை காலம் முழுக்க நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா இவன் அப்படி சொல்லலையே. அவன் அப்படி சொல்லியிருந்தாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா என் கணவரின் மனசுக்குள்ள இருக்காரு. ஆனா இந்த இடத்துல இப்படி ஒரு அயோக்கியனை காதலிச்சேனே அப்படிங்கிற வலி மட்டும்தான் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. உடலும் உடலும் சேர்ந்து ஒரு நாள் மட்டும் கணவன் மனைவியா வாழ்ந்தா மனசார காதலிச்சவங்களை மறக்க முடியுமா? இவன் என் கூட ஒரு இரவு மட்டும் கழிச்சா என்னை மறந்துடுவேன்னு சொல்றானே, இப்படி ஒரு கீழ்த்தரமான ஆளை போய் நான் உயிருக்கு உயிரா காதலிச்சேனே அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப வெக்கப்பட்டேன்.
நல்ல வேளையா கடவுள் என்ன அவன் கூட சேர்த்து வைக்கலன்னு சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டேன். என் கணவர் என் கூட உயிரோடு இல்லைனாலும் அவர் நினைவுகள் என் உயிரோடு கலந்து போயிடுச்சு. இறந்து போன என் கணவரை நான் இன்னும் தீவிரமாக காதலிக்க ஆரம்பித்தேன். என் கணவருக்கும் எனக்கும் இடையேயான அற்புதமான உறவில் கிடைத்த என் அன்பு மகனை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்க தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை தனலட்சுமிங்கிற சகோதரி நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே காதல்ங்கிறது ஒரு புனிதமான உறவு தான். ஆனா இப்போ காதல்ங்கிற போர்வையில நிறைய கயவர்கள் சுத்திக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பதிவோடு இந்த செய்தியை நம்மள்ட்ட பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தியை பற்றியும் தனலட்சுமிங்கிற அந்த சகோதரியை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள்.
உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை நீங்கள் தொடர்ந்து செய்தி வடிவில் காண விரும்பினால் நமது Jupiter Seithigal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.